ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மனம் திரும்பும் மனிதர்களுக்காக தேவன் காத்திருக்கிறார். இதோ உங்களுக்காக. ஒரு கிராமத்தில் பெரும் செல்வந்தர் ஒருவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். மூத்த மைந்தன் தகப்பன் சொல்லை மீறாத பிள்ளையாக அவர் சொன்ன சொல்லையே கட்டளையாக கொண்டு செயல்பட்டு வந்தார். வயல்களில் பணியாளர்கள் மூலம் உழவு செய்து பயிரிடுவது, ஆட்டு மந்தைகளை பணியாளர்கள் மூலம் மேய்ச்சல் நிலங்களுக்கு ஓட்டி செல்வது, அறுவடையான தானியங்களை களஞ்சியத்தில் கொண்டு சேர்ப்பது, எஞ்சிய தானியங்களை சந்தைக்கு கொண்டு செல்வது என தினம் ஒரு வேலை செய்து வந்தான். இளைய மைந்தனான அவனது தம்பியோ சோம்பலும் கேளிக்கையுமாக தன் வாழ்நாளை வீணாக்கி வந்தான். சிறு வயதிலேயே அவனுக்கு ஏராளமான நண்பர்கள் உண்டு. வாலிப பருவம் அடைந்ததும் கேட்கவா வேண்டும், திடீர் திடீரென தந்தையிடம் வந்து பெருந்தொகையை பெற்று செல்வது, அவற்றை தம் நண்பர்களுடன் சேர்ந்து கேளிக்கையில் செலவிடுவதாக இருந்தான். இதனால் அவனது தகப்பன் பெரும் துயருற்றார். மகனுக்கு அறிவுரைகள் பல சொன்னதுடன் பணத்தின் அருமையும் எடுத்து கூறினார். ஆனால் அவனோ அவை எல்லாவற்றையும் காது கொடுத்து கூட கேட்கவில்லை. ஒரு நாள் அவனது நண்பர்கள் கூறிய தீய ஆலோசனைகளை கேட்டு தனியாக தொழில் தொடங்கப் போவதாக கூறி தனக்கான பங்கை பிரித்து தரும்படி தந்தையிடம் கேட்டான்.
द्वार संख्या पंद्रह कडे लक्ष द्या. दिल्ली जाणारे एअर इंडियाचे विमान आठ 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 आता द्वार क्रमांक चाळीस ए वरून उड्डाण करेल.
இதை கேட்டதும் அவனது தந்தைக்கு பேரிடி விழுந்தது போலிருந்தது. ஆனாலும் மகன் விடுவதாக இல்லை. கொடு சொற்களால் அவனது தந்தையை திட்டி தீர்த்தான்.
द्वार बदलाव के लिए कृपया ध्यान दें.
அன்பு மிக்க அந்த தகப்பனும் அவனது பங்கை பிரித்து கொடுத்தார்.
दिल्ली को जाने वाली एयर इंडिया की उड़ान आठ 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 अब द्वार संख्या चालीस ए से रवाना होगी.
அந்த சொத்துக்களை பெற்றுக்கொண்ட இளைய மகன் அவற்றை விற்று காசாக்கி வேறு ஒரு தேசத்தில் புதிதாக தொழில் தொடங்கினான். தெரியாத தொழிலில் ஆழம் தெரியாமல் காலை விட்டதாலும் கூடா நட்புகளாலும் வெகு விரைவிலேயே தனது செல்வங்களை இழந்து நடுத்தெருவுக்கு வந்துவிட்டான்.
May I have your attention for a gate change? Air India flight eight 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 to Delhi will now depart from gate forty A.
காலம் செய்த கோலம் என்பார்களே, அதுபோல் பெரும் பஞ்சம் ஒன்று வந்தது. கையில் இருந்தவை எல்லாம் இழந்து வறிய நிலையில் இருந்து அவன் சாப்பாட்டுக்கே மிகவும் கஷ்டப்பட்டான். அவனால் சொந்த ஊருக்கு திரும்பவும் முடியவில்லை. அந்த ஊர்லேயே இருந்த பெரிய விவசாயி ஒருவரிடம் பன்றிகளை பராமரிக்கும் வேலையில் சேர்ந்தான். அவற்றின் கொட்டிலுக்கு அருகிலேயே இருந்த குடிலில் தங்கிக் கொண்டான். ஆனால் அவனுக்கு வழங்கப்பட்ட உணவோ மிகவும் குறைவாக இருந்தது. பசியின் கொடுமையில் பன்றிகளுக்கு இருந்த தவிட்டை தின்றான். அப்போதுதான் தன் தந்தையை பற்றி நினைத்து பார்த்தான். என் தந்தையாரின் அரண்மனை போன்ற மாளிகையில் அவரது ஏவலாளிகள் எங்கள் வீட்டின் அறுசுவையான உணவை உண்பார்களே, அவரது பேச்சை கேட்காமல் வந்ததின் கொடுமை இப்போது நான் அனுபவிக்கிறேனே என வருந்தினான். இரவு முழுவதும் கண்ணீருடன் தனது படுக்கையில் அழுது புரண்டு கொண்டிருந்தான். உறக்கம் இல்லாமல் இருந்ததால் முகமெல்லாம் வீங்கி போயிருந்தது. காலையில் கண் விழித்ததும் அவனது புதிய எஜமானரிடம் தன் கதையை கூறி பணியிலிருந்து விலகி தனது ஊருக்கு புறப்பட்டு போனான். பல நாள்கள் பல மைல்கள் நடந்து பசியும் தகமாக தாகமுமாக அவனது சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான். மாலை வேளையில் வழக்கம் போல் தனது வீட்டு மாடியிலிருந்த பால்கனியில் நின்றவாறே தனது இளைய மகன் என்றாவது வருவான் என அன்றும் காத்திருந்தார் அவனது தந்தை. தூரத்தில் தன் மகன் வருவதை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் தனது மகனை அன்போடு வரவேற்க இறங்கி ஓடோடி வந்தார். அப்போது, தகப்பனே, இறைவனுக்கு எதிராகவும் உங்களுக்கு முன்பாகவும் பாவங்கள் பல செய்தேன். இனி நான் உங்களுடைய பிள்ளை அல்ல, அதற்குரிய எந்தவித தகுதியும் எனக்கு இல்லை. உங்கள் ஏவலாளிகளில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளுங்கள் என காலில் விழுந்து அழுது அராற்றினான் அந்த இளைய மகன். தன் மகனை ஆற தழுவிக்கொண்டு வழிதவறி போன ஆட்டை போல் காணாமல் போன என் மகன் என்னிடத்தில் திரும்பி வந்து விட்டான் என சத்தமிட்டவாறு தனது ஆனந்தத்தை வெளிப்படுத்தினார். என் மகனின் வருகையை சிறப்பிக்கும் விதமாக கொழுத்த கன்றுக்குட்டியை வெட்டி விருந்து தயாரியுங்கள், விலை உயர்ந்த ஆடைகளால் அவனை அலங்கரியுங்கள் என ஏவலாளிகளுக்கு கட்டளையிட்டார். இப்படித்தான் ஆண்டவரும் நாம் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அவற்றை உணர்ந்து மனம் திருந்தினால் நம்மை அன்போடு ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார். ஆனால் செய்த தவறை எண்ணி மனம் வருந்தினால் மட்டும் போதாது, மீண்டும் எப்போதும் அந்த தவற்றை செய்யாமல் நாம் ஆண்டவருக்கு பயந்து இருப்போமானால் தேவன் நம் காரியங்களை வாய்க்க செய்து நம் மனம் திரும்பலை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். நிச்சயமாய் உங்களுக்கு இந்த கதை உபயோகமாய் இருக்கும் என்று தேவனுடைய நாமத்தில் விசுவாசிக்கிறேன். ஆமென். Praise God.
இல்ல, இவன் தான் இந்த பக்கம் தான் போய் வெளியில போவோம், ஆபீஸ் கிளம்புறாங்கல்ல. அவன்கிட்ட இல்ல இல்ல அதுல அதுக்கப்புறம் தான் நானே சொன்னேன். அவன் நான் நேற்று தான் அவன்கிட்ட பேசினேன்.
ஆமென். Praise God. Thank you Jesus.